ஹலோ, welcome to நம்ம TimeTrek காலச்சுவடு போட்காஸ்ட். இன்று நாம் பேசப்போவது அமெரிக்கா Vs இப்ராஹிம் ட்ராவோரே பற்றி. இனியா, நீ என்ன நினைக்கிற? இது உலக அரசியலின் பெரிய மோதல் இல்லையா?
ஹாய் ராஜா. யா, உண்மைதான். இப்ராஹிம் ட்ராவோரே ஆப்பிரிக்காவோட ஹீரோ. ஆனா அமெரிக்கா ஏன் இவரை எதிர்க்குது? டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல் என்ன நடக்குது? சொல்லுடா, கேட்க ஆர்வமா இருக்கு.
சரி, வாங்க இனியா. இப்ராஹிம் ட்ராவோரே புர்கினாவின் இளைய தலைவர், பான் ஆப்பிரிக்கன் சிந்தனையாளர். அமெரிக்கா இவரை ஏன் எதிர்க்குது? விரிவா பாப்போம். இனியா, முதல்ல ட்ராவோரேவை பத்தி சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பிறந்தவர், உலகின் இளைய தலைவர்களில் ஒருவர். இராணுவ கேப்டனா இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பரில் புரட்சி மூலம் அதிகாரம் கைப்பற்றினார். ஜிகாதிஸ்ட் தீவிரவாதத்தை எதிர்த்து போராடினார். ரஷ்யாவில் பயிற்சி பெற்றார்.
வாவ், இளைய வயசுல இவ்ளோ சாதனை! அவர் என்ன பான் ஆப்பிரிக்கன் சிந்தனை? ஆப்பிரிக்காவை வெளிநாட்டு ஆதிக்கத்திலிருந்து விடுவிக்க விரும்புறாரா?
சரியா சொன்ன. பிரெஞ்சு படைகளை வெளியேற்றி ரஷ்யாவுடன் கூட்டணி அமைத்தார். புர்கினாவின் தங்க சுரங்கங்களை தேசியமயமாக்கி உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதிய விமான நிலையம் போன்ற திட்டங்கள் தொடங்கினார். இது அமெரிக்காவை கோபப்படுத்தியிருக்கு.
அமெரிக்கா ஏன் இவரை எதிர்க்குது? அவங்க என்ன சொல்றாங்க?
அமெரிக்கா புர்கினாவை கண்காணிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலில் அமெரிக்க ஆப்பிரிக்கா கமாண்ட் தலைவர் ஜெனரல் மைக்கேல் லாங்லே செனட் விசாரணையில் சொன்னார், ட்ராவுரே புர்கினாவின் தங்க இருப்புகளை பயன்படுத்தி தனது ஆட்சியை பாதுகாக்கிறார்னு. இது ரஷ்யாவின் செல்வாக்கை எதிர்த்து அமெரிக்காவின் அக்கறையை காட்டுது.
அப்படியா? அமெரிக்கா புர்கினாவுக்கு டிராவல் அட்வைசரி விடுத்திருக்காங்க இல்லையா? பயங்கரவாதம், கிரைம் காரணமா?
யா, லெவல் ஃபோர் அட்வைசரி. ஆனா உண்மையில் ட்ராவுரேவின் ரஷ்யா கூட்டணி, பிரான்ஸ் வெளியேற்றம் போன்றவை அமெரிக்காவை கவலையடைய செய்யுது.
இந்த மோதல் எங்கிருந்து ஆரம்பிச்சது? வளங்களை பத்தியா?
சரி இனியா, ஆப்பிரிக்காவின் வளங்கள் சுற்றியே இது. ட்ராவுரே தங்க சுரங்கங்களை தேசியமயமாக்கி வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு பதினைந்து சதவீதம் பங்கு கொடுக்க உத்தரவிட்டார். இது அமெரிக்க ஆதரவு நிறுவனங்களை பாதிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமெரிக்க தூதர் வருகையை நிராகரிச்சார்.
ரஷ்யாவுடன் கூட்டணி? வாக்னர் குழு விஷயமா?
யா, ரஷ்யாவுடன் இராணுவ உறவுகள் வலுப்படுத்தினார். வாக்னர் குழுவை அழைத்தார். அமெரிக்கா இதை சவாலா பார்க்குது. அமெரிக்கா மனித உரிமை மீறல்கள், பத்திரிகை சுதந்திரம் இல்லாமைன்னு விமர்சிக்குது. ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அறிக்கைகள் அரசு எதிர்ப்பாளிகளை அடக்குதுன்னு சொல்றாங்க.
ஆனா ட்ராவோரே என்ன சொல்றார்?
இவை வெளிநாட்டு சதி என்று பதிலளிக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமெரிக்கா உறவுகளை மறுபரிசீலனை செய்யுது. ஏப்ரலில் கூப் முயற்சியை தடுத்ததா புர்கினா சொல்றாங்க. ஐவரி கோஸ்ட் உட்பட வெளிநாட்டு கைகள் இருந்ததா குற்றச்சாட்டு.
அமெரிக்கா என்ன செய்யுது?
ரஷ்யாவின் செல்வாக்கை கட்டுப்படுத்த ஆப்பிரிக்காவை பயன்படுத்துது. ஆனா ட்ராவுரே பான் ஆப்பிரிக்கன் கூட்டணியை வலுப்படுத்தி மாலி, நைஜருடன் சேர கூட்டமைப்பை உருவாக்கினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேயில் ரஷ்யாவுக்கு போய் புடினுடன் பேசி ஆயுத உதவி பெற்றார்.
அமெரிக்கா இதை எப்படி பாக்குது?
ரஷ்யாவின் ஆப்பிரிக்கா ஊடுருவல் இன்று அமெரிக்கா பார்க்குது. ட்ராவுரேவின் பேச்சுகள் ஆப்பிரிக்கா தன்னிறைவு பெற வேண்டும்னு உற்சாகப்படுத்துது.
இந்த மோதல் ஆப்பிரிக்காவின் சுதந்திரத்தை பத்தியா?
யா இனியா, ட்ராவுரே போன்ற தலைவர்கள் வெளிநாட்டு ஆதிக்கத்தை எதிர்க்கிறாங்க. ஆனா அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகள் ஜனநாயகம் இல்லைன்னு தொடருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இது முக்கிய உலக அரசியலில்.
சூப்பர் டிஸ்கஷன் ராஜா. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா TimeTrek காலச்சுவடு போட்காஸ்ட் லைக், ஷேர் செய்யுங்க.
TimeTrek காலச்சுவடு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கமெண்டில் உங்கள் கருத்து சொல்லுங்கள். அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி.